annadurai தாளாளர் முதல்வர், அண்ணா மேலாண்மை கல்லூரி, மதுரை. எந்த நிகழ்ச்சி நடத்தினாலும் என்னை ஏன் கூப்பிடலன்னு சொல்லி சித்தார்த்துடன் சண்டை போட்டு வாய்ப்பு வாங்கக்கூடியவர். அந்த அளவுக்கு அன்பு, வேற ஒன்றும் கிடையாது. ஒண்ணுக்குள்ள ஒண்ணு சொல்லுவாங்கல்ல, இவரும் அவரும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு. இவர் சட்டப்பையில அவர், அவர் சட்டப்பையில இவர். வாருங்கள் அண்ணா, அந்த தம்பி மாதிரி தான் இருக்கீங்க, ஆனாலும் வாருங்கள்.
தம்பி தான். அனைவர் தமிழ் சங்க விழா நடைபெறக்கு முதலில் Siddharthpandian ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு வாழ்த்துறை வழங்க வந்துள்ள ஐயா இந்திரா சவுந்தரராஜன் அவர்களுக்கும், அன்பு அண்ணன் அருணன் சார் அவர்களுக்கும், எங்களுடைய விஜயராகவன் செக்ரட்டரி ஐயா அவர்களுக்கும், மற்றும் எங்கும் தமிழ், எதிலும் தமிழ், எப்போதும் தமிழ், எதற்கும் தமிழ், எங்கு போனாலும் தமிழ், சுற்றுலா சென்றாலும் தமிழ் என்று தமிழை மட்டுமே வளர்த்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய அன்பு ஐயா, உங்களுடைய அன்பு அப்பா பொற்கை pandian அப்பா அவர்களுக்கு கரம் சார்ந்த நன்றி. அப்பா இல்லாட்டி இன்னைக்கு மதுரையில பார்த்தீங்கன்னா சங்கம் வளர்த்த தமிழ் இன்று தமிழ் வளர்ந்து கொண்டே தான் இருக்கிறது. எல்லாரும் தமிழை வளர்ப்போம், தமிழை வளர்ப்போம் என்று சொல்றீங்க. பெரிய மூத்தவர்கள், சான்றோர்கள்லாம் தமிழை வளர்ப்பதற்கு அழிப்பதற்கு யாராலும் முடியாது. கல் தோன்றி மண் தோன்றா காலத்து முன்பே முன் தோன்றிய தமிழ் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி தோன்றியது, எத்தனை நூற்றாண்டுக்கு முன் முன்பே தோன்றியது என்பதை யாராலும் கண்டிப்பாக அரிதாக கூற முடியாது. ஆனால் தமிழை போற்றுவோம் என்பதுதான் இனிமேல் வரக்கூடிய நிகழ்வுக்கு முக்கியமான ஒரு நிகழ்ச்சியாக இருக்கும். ஏனென்றால் அன்றிலிருந்து இன்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா வட இந்தியர்களுக்கு எதிரியாக இருப்பது தமிழர் மட்டும்தான், ராவணன் மட்டும்தான். கண்டிப்பாக எந்த ஒரு விழா வச்சாலும் அவர்கள் எதிர்ப்பது பார்த்தீங்கன்னா ராவணன் தான். ராவணனும் நரகாசுரனும் அழிந்தால் அவர்களுக்கு தமிழர்கள் என்றாலே அவர்களை அழிக்க வேண்டும் என்ற நோக்கில் தான் இருக்கிறார்கள். ஆனால் இன்று பார்த்தீங்கன்னா எங்கு போனாலும் தமிழையும் தமிழ் மரபையும் போற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அதே வட இந்தியர்கள் தான். தமிழை கலைஞர் வளர்த்ததை போல இன்று எங்கு சென்றாலும் தமிழையும் தமிழருடைய சிறப்பையும் வளர்த்துக் கொண்டிருக்கிறார் பிரதமர் மோடி ஐயா அவர்கள். இதற்கு மேல் இதற்கு மேலாக தமிழை போற்றவும் வளர்க்கவும் யாராலும் முடியாது. ஆனால் தமிழை என்றென்றும் போற்றிக் கொண்டே இருப்போம். அதே போலதான் Siddharthpandian ஐயா. Siddharthpandian ஐயா வந்து இன்னைக்கு ஒரு கவிஞர் மட்டும் இல்ல, ஒரு இன்ஜினியர் மட்டும் இல்ல, ஒரு நடிகராகவும் சிவாஜி ஐயா அவர்களை வந்து போற்றி வளர்த்திருக்கிறார்கள். படம் ரிலீஸ் ஆயிடுச்சுங்க ஐயா, ஆண்டுவே இன்னும் பல்வேறு படங்கள் எடுக்க வேண்டும் என்று கூறி தமிழ் sangapalakai, தமிழ் sangapalakai என்றால் அது தமிழ் வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த மூன்று ஆண்டு மட்டுமல்ல, முப்பது ஆண்டானாலும் முன்னூறு ஆண்டானாலும் தமிழ் வளர வேண்டும், வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று கூறி தமிழை கண்டிப்பாக யாராலும் அழிக்க முடியாது. இன்று திறக்கக்கூடிய பாராளுமன்றத்திற்கு தமிழகத்திலிருந்து தான் ஒரு செங்கோல் சென்றுள்ளது.
அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சென்றுள்ளது. அதை போற்ற வேண்டிய ஒன்று. இந்த மதுரை மக்களால் செங்கோலை கொடுத்து பாராளுமன்றத்தை உருவாக்க முடியும். செங்கலை கொடுத்து தனக்கு எதிராக இருக்கக்கூடிய வெறும் செங்கலை காட்டி மட்டும் அந்த ஆட்சியை நீக்கக்கூடிய மாபெரும் சக்தியும் எங்களுடைய மதுரை மக்களுக்கு தான் உண்டு என்று கூறி இந்த தமிழ் சங்கப்பலகை Tamil Madurai தமிழ் அறக்கட்டளை மென்மேலும் வாழ்க வளர்க என கூறி வாழ்க தமிழ், வளர்க தமிழ். நன்றி.